GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். தாரையடி நீ எனக்கு, அத்தியாயம் 13. சாரா கையசைக்க அவர்களை நோக்கி வந்தான் அர்ஜுன். சாராவின் கணவன், ஜார்ஜ் ஏற்பாடு செய்திருந்த மனநல ஆலோசகன். அர்ஜுன் அருகில் வந்து சிரித்து கை கொடுக்க மதி வணக்கம் சொன்னாள். இதுதான் தமிழுக்கு அடையாளம். வணக்கம் மதி, அர்ஜுன் சொல்லி சிரிக்க, என்ன தெரியுமா உங்களுக்கு? மதி ஆச்சரியமாக கேட்டிருந்தாள். ரகுவை தெரிஞ்சா அவங்கள தெரிஞ்சிருக்கணும் தானே, அர்ஜுன் சொல்ல. ஆனா எனக்கு உங்களை தெரியாது. ரகு உங்க பெயரை அவர் நண்பன்னு சொல்லி சொன்னதே இல்லையே. அவன் சாஃப்ட்வேர், நான் டாக்டர், அதான் சொல்லியிருக்க மாட்டான். நீங்களும் டாக்டரா? மதி கேட்க, ஆமா, சாரா நியூரோ, நான் சைக்ரட்டிஸ்ட், அர்ஜுன் பதில் சொன்னான். மதி, எல்லாரும் உன்னை பாட்டு பாட சொல்றாங்க, ஒரு பாட்டு பாடுமா ப்ளீஸ், ரகு அவளிடம் கோரிக்கை வைக்க. எதுக்கு ப்ளீஸ் எல்லாம், பாடுறேன், மதி சம்மதம் சொல்ல அவளுக்கு மைக் தரப்பட்டது. பாடல்: கண்ணன் என் காதலன், காட்டிலே தேடுதல்.
திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே, திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே, நெஞ்சிற்கனல் மணக்கும் பூக்கள் எங்கும் நீள கிடக்கும் அலை கடல்கள், மதி வஞ்சித்திடுமகழி சூனைகள், முட்கள் மண்டி துயர் கொடுக்கும் பூதர்கள், ஒரு திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே.
திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே. பெண்ணே உனதழகை கண்டு மனம் பித்தங்கொள்ளுதென்று நகைத்தான். அடி கண்ணே எனதிரு கண்மணியே, உனை கட்டி தழுவ மனங்கொண்டே. திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே. திக்கு தெரியாத காட்டில் உனை தேடி தேடி இளைத்தேனே.
மதி பாடி முடிக்க ரகு கண்கள் நீரில் நிறைந்திருந்தது. மதியும் அழுதிருந்தாள். ஜார்ஜ் ரகுவை சமாதானம் செய்ய அவள் பாடிய வரிகளின் அர்த்தம் அறியாது அனைவரும் மதிக்கு கைத்தட்டி கொண்டிருக்க சாரா மதியின் அருகில் வந்து அவளை அழைத்து கொண்டு வந்தாள். நம்ம டின்னர் சாப்பிடுவோம். அர்ஜுன், நீங்க போய் ரகு கிட்ட சொல்லிட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு டேபிள்ல வெயிட் பண்றோம். சாரா சொல்ல அர்ஜுன் நகர்ந்தான். மதியும் சாராவும் டேபிள் எடுத்து அமர அர்ஜுன் விவரம் எல்லாம் ஜார்ஜிடம் சொல்லிவிட்டு வந்தான். அர்ஜுன் அவனுக்கான உணவை சொல்லிவிட்டு பேச்சை ஆரம்பித்தான். மதி, நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க வேண்டாம். நீங்களும் ரகுவும் ஒன்னா இல்லைன்னு ரகு சொன்னான். உங்க காதல் சஞ்சய். ஏன் ரகு அப்படி என்ன தப்பு செய்தான்? அவனை இப்படி தண்டிச்சிருக்க வேண்டாமே. என்ன போல ஒருத்தனை முன்னாடியே பார்த்திருக்கலாம் தானே, அவன் பாவம் இல்லையா? அர்ஜுன் கேள்வி கேட்டு முடித்திருக்க மதியின் கண்ணில் கண்ணீர். சாரா அவளின் கைப்பிடிக்க மதி அவனின் கேள்விக்கு பதில் கூற ஆரம்பித்திருந்தாள். அவளின் பதிலில் அர்ஜுன் முகத்தில் தெளிவு வந்திருந்தது. பார்ட்டி முடிய அர்ஜுன் மதியிடம் அறிவுரை கூறி அனுப்ப சாரா அவளை அணைத்து விடை கொடுத்தாள். ரகு அவளை அழைக்க வர அர்ஜுன் அவனை அணைத்து நாளை மதியம் வந்து தன்னை பார்க்குமாறு அவன் காதில் சொல்லிவிட்டு பிரிந்து சென்றான். ரகுவும் மதியும் இல்லம் வர மதி அவள் அறை சென்று உடைமாற்றி அவன் அரைக்கதவை தட்டினாள். ரகு உள்ளே வா என்று அனுமதி தரவும் அறையின் உள்ளே நுழைந்தவள், இனிமேல் தினம் நான் சமைக்கவா, லஞ்ச் கொண்டு போவோமா? மதி ஆவலாய் கேட்க, என்ன புதுசா, எதுக்கு இந்த வேலை உனக்கு, இப்போ செய்யறது போலவே இருக்கட்டும். ரகு பதில் தர, அப்படி இல்லை, நம்ம நண்பர்களா இருக்க முயற்சி செய்யலாம்னு தான். ஆமா, நீ எனக்கு ஃப்ரெண்டா? சரி போ, இருந்துக்கோ. அதுக்கும் நீ சொன்ன மதிய சோறுக்கும் என்ன சம்பந்தம்? ரகு கடுப்பாக கேட்க, அதுவா, ஏதாவது ஒன்றில் விருப்பம் பகிர்ந்தாதானே நட்பு வளரும். அதை ஆரோக்கியமாக சாப்பாட்டில் ஆரம்பிப்போம். நீங்களும் கூட எனக்கு சமைச்சு தரலாம். மதி விளக்கம் கொடுக்க, ஓ எப்படி நான் உனக்கு ஆக்கி போடணும், அதுக்கு தான் இந்த நட்பு பிட்டெல்லாம் போட்டுட்டு இருக்க, அப்படிதானே? எதுக்கு இப்போ இவ்வளோ கோவம்? அப்புறம் லூசா நீ? நான் யாரு? உன் புருஷன், நீ என் பொண்டாட்டி. உரிமை இருக்கிற என்கிட்ட வந்து நம்ம நண்பர்கள் சோறாக்கி நட்பு வளர்ப்போம் சொல்லிட்டு இருக்க. நீ சரின்னு அப்ப சொல்லியிருந்தா இந்நேரம் உன்னை நம்ம பிள்ளைய வளர்க்க விட்டுருப்பேன். வந்துட்டா நட்பு கேட்டு பொடி. ரகு கத்தி விட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? மதி தயங்கி கேட்க, உண்மையா நீ லூசா? கிண்டல் பண்ணாதீங்க ரகு. யாரு, நானா? நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க. என் கல்யாண வாழ்க்கை மௌன ராகம், இயற்கை, இந்த படம் மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ பேசுறத பார்த்தா கடைசியில மூன்றாம் பிறை மாதிரி தெரியுது. அடிச்ச போத இறங்கி போயிடும் போல இருக்கு, போய் தூங்கு. மதி முகம் சுருக்கி சென்று விட ரகு படுத்து உறங்கியிருந்தான். ஆனால் அவனின் மதி உறங்கவில்லை. கட்டிலில் அமைதியாக அர்ஜுன் சொன்ன அனைத்தையும் யோசித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அடுத்த நாள் காலை எப்போதையும் விட முன்பு எழுந்தவள் குளித்து சமையல் வேலையை ஆரம்பித்திருந்தாள். ரகு எழுந்து வந்து அதிசயம் போல பார்த்தான். அவன் கிளம்பி வர மதியும் கிளம்பியிருந்தாள். இது உங்க லஞ்ச், வாங்க இப்ப சாப்பிடுவோம். எதுக்கு உனக்கு கஷ்டம்? மதியம் ஏதோ வெளியே சாப்பிட்டுப்போம், இதெல்லாம் வேண்டாம், என்னையோட நிறுத்திடு. எனக்கு எந்த சிரமமும் இல்லை, நீங்க வாங்க சாப்பிட. மதி அழைக்க இருவரும் சாப்பிட்டு அலுவலகம் செல்ல இருவருமே வேலையில் மூழ்கினர். மதியம் ஜார்ஜ் வந்து நினைவுபடுத்த கிளம்பி அர்ஜுனை பார்க்க சென்றான். மருத்துவமனை சென்று அர்ஜுனை பார்க்க அனுமதி பெற்று காத்திருந்தான். அனுமதி கிடைக்க அவன் அறை சென்றான். அர்ஜுன் அறையில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ரகு அனுமதி கேட்கவும் அர்ஜுன் தலையசைத்து வரவேற்க, சாரி நான் தான் லேட் பண்ணிட்டேன் ரகு கூற, சாப்பிட்டீங்களா ரகு? அர்ஜுன் கேட்க, இல்லை சார், இதுவே லேட், உங்களை பார்த்துட்டு தான் போகணும்னு இருந்தேன். என் அதிர்ஷ்டம் நீங்க தமிழ். சரி வாங்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு பேசுவோம். எனக்கும் இந்த ரூம்ல உட்காந்து இதை பேச விருப்பம் இல்லை. இல்லை, என் ஒய்ஃப் சமைச்சிருக்கா, ஸோ அங்கே ஆஃபீஸ் போய் தான் சாப்பிடணும். தப்பு, நீங்க யாரு சாப்பிட? மதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? சட்டென சாரா அர்ஜுன் அறைக்குள் வந்தவள் ரகுவை கேள்வி கேட்க, என் ஒய்ஃப் இதே ஹாஸ்பிட்டல் நியூரோ அவங்க. நேற்று ரெண்டு பேரும் நட்பாகிட்டாங்க. அதான் சாராவை நீங்க வரவும் என் ரூம் வர சொன்னேன். அர்ஜுன் புன்னகையுடன் விவரம் சொன்னான். ஓகே சார், மதிக்கு என்ன பிரச்சனை? ரகு கேட்க, மதிக்கு பிரச்சனை எதுவும் இல்லை, ரொம்ப குழப்பம், நிறைய தெளிவு வேணும், அவங்கள நீங்க தெளிவு பண்ணணும். புரியல சார்.
Call me Arjun. உங்க நண்பன் தான் மதிக்கு நான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ ஃபார்மல் வேண்டாம். அப்புறம் மதிக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லப்போனா உங்க மேல சலனமும் இருக்கு. ஆனா அது வளர சஞ்சயின் ஞாபகம் விட மாட்டேங்குது. உங்க அன்பு, புரிதல், ஏன் உங்களை இழக்க கூட மதி தயார் இல்லை. 3 வருஷமா தனிமை, விரக்தி. அவங்க நட்புல இருந்து எல்லாருக்கும் மறைச்சு அழுத வலிக்கு உங்க தோள் தேடுறாங்க. அவங்களுக்கு நீங்க வேணும், பொண்டாட்டின்னு உரிமையும் வேணும். ஆனா அதை நெருங்க குற்ற உணர்வு. இதுல ரொம்ப முக்கியம், அவங்க உங்க அருகாமைய ரொம்ப விரும்புறாங்க. உங்க கூட டெக்சாஸ் வந்ததுக்கு காரணம் கூட அதான். மதி அவங்க மனத்திரையில ஒரு வட்டத்துல இருக்காங்க. அதுதான் சஞ்சய். அந்த திரையை தாண்டி வந்தா உங்க கூட சேர முடியும். அதை தாண்ட முடியல, ஆனா முயற்சி செய்திருக்காங்க. உங்களை ஊருக்கு போனதும் ஃபோன் பண்ண சொன்னது, அவங்க மேல உங்களுக்கு இருந்த நம்பிக்கையை இழக்க விரும்பாம உங்க நண்பர் ஜீவா கிட்ட எதையும் அவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னது, தன்னை மறந்து கட்டி அழுததெல்லாம் உங்க மேல இருந்த நேசம்தான். இதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும். பார்த்ததும் உங்க மேல வந்த நம்பிக்கையை தாண்டி ஈர்ப்பு. பார்த்ததும் பிடிச்சு போய் தான் சம்மதம் சொல்லியிருக்காங்க. ஆனா சம்மதம் சொன்ன அப்புறம் சஞ்சய் நினைவுல வந்ததும் குழப்பம். தெளிவா எனக்கு ரகுதான் வேணும்னு அவங்க மனசு சொல்லணும். நீங்க சொல்ல வைக்கணும். உங்க மேல காதல் அது எங்கேயோ இருக்கு. அடியாழ மனசுல இருக்கிற அத வெளியே கொண்டு வரணும். இதெல்லாம் விட இப்போ நீங்க இத பார்த்து பொறுமையா செய்யணும். உங்க செயல் அவங்கள கஷ்டப்படுத்தினா அவங்களுக்கு இந்த குழப்பத்துல நிரந்தர மனநோய் வர வாய்ப்பு அதிகம். அதாவது இல்யூஷன், கற்பனையில சஞ்சய் தன்னை தப்பா நினைப்பான், அவனுக்கான துரோகம்னு நினைச்சு இல்லாத சஞ்சய்க்கு குற்ற உணர்வுல பயந்து மதி கிடைக்காம போக வாய்ப்பு அதிகம். அர்ஜுன் ப்ளீஸ், இதுக்கு மேல சொல்லாதீங்க. இப்போ நான் என்ன செய்யணும்? ரகு தவிப்பாக கேட்க, உங்க அதிகாரம் உங்க கைக்கு வரணும். நீங்க தான் அவ புருஷன்னு அவளுக்கு நீங்க ஒவ்வொரு முறையும் நினைவுல பதிய வைக்கிற மாதிரி நடக்கணும். சஞ்சயை யோசிக்க நேரம் இருக்கக்கூடாது. சாரா பதில் கொடுக்க, உங்க தாலி, உங்களுக்கு நடந்த கல்யாணம், சடங்கு எல்லாம் மதி மனசுல பதிஞ்சிருக்கு. அது போக உங்களுக்கும் துரோகம் பண்ண மதிக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நீங்க அவங்களோட நிஜம். உங்க முகம் சுருங்கினா அவங்களுக்கு தாங்காது. உங்க கூட உறவுல இணையாம இருக்க காரணம் உங்க காதலை களங்கப்படுத்தக்கூடாதுன்னு தான். உங்க காதலுக்கும் உங்களுக்கும் மதி மனசுல இடம் இருக்கு, அர்ஜுன் சொன்னான். புரியுது ரகு சொல்ல, அதான் சாப்பிட வேண்டாம்னு சொன்னேன். லஞ்ச் பாக்ஸை திருப்பி அப்படியே கொடுங்க சாரா சொல்லி சிரிக்கா. ரகுவும் சிரித்திருந்தான். இருவரிடமும் புன்னகையுடன் விடைபெற்று கிளம்பிய ரகு அலுவலகம் செல்லும் போதே உண்டுவிட்டுத்தான் சென்றான். மாலை இல்லம் வந்து அவனின் லஞ்ச் பாக்ஸ் திறக்க அது கெட்டுப்போயிருந்தது. மதிக்கு கண்ணீர் முட்டிக்கொண்டு வர ரகுவின் அரைக்கதவை தட்டினாள்.
thaarai 14. ரகு கதவை திறந்து அவளை நக்கலாக பார்க்க, உங்களுக்கு எவ்வளோ ஆசையா சமையல் செஞ்சேன், இப்படி வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆமா, அப்படிதான் பண்ணுவேன். ஏன், நான் தானே செஞ்சு தரேன், என்ன கஷ்டம் உங்களுக்கு சாப்பிட? வெளியே சாப்பிட்டு உடம்பு கெட்டு போகவா? ஏய் என்னடி, யார் நீ? யார்டி நீ எனக்கு? என் பொண்டாட்டி செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட்ருப்பேன். நீ யாரு? நெஞ்சு முழுக்க எவனையோ வச்சுக்கிட்டு இவன் எனக்கு சோறாக்கி போடுவாளாம். நாங்கள் எதுவும் சொல்லாம தின்னணும் இல்ல? நான் என்ன உனக்கு நாயா? ஏன் இப்படி பேசுறீங்க? ஹர்ட் ஆகுது. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நான் யாரு உனக்கு? என் புருஷன். நீ யாரு? நான் உங்க பொண்டாட்டி. ரகு அவளை இழுத்து அணைக்க மதி ஒரு நிமிடம் தடுமாறி அவனிடமிருந்து விலகி நிற்க முயல, என் பொண்டாட்டி தானே நீ, வா, 7 மாசம் புரிதல் போதும், சேருவோம். என்னை விடுங்க, எனக்கு இதுல விருப்பம் இல்லை, என் மனசுல நீங்க இல்ல. அவ்வளோதாண்டி, போ. என்ன மனசுல கூட நினைக்காத உன் கையில எனக்கு சோறு வேணாம், அதுக்கு விஷம் மேல். என்னமோ உரிமையா சொல்ற பொண்டாட்டின்னு. நீ என் பொண்டாட்டி இல்ல, ஆனா நான் உனக்கு புருஷன்தான். எப்போ நீ எனக்கு பொண்டாட்டி ஆகிறியோ அன்னைக்கு இப்படி ஆக்கி போடு. மதி அவனை அடிப்பட்ட பார்வை பார்க்க ரகுவின் கண்ணில் அவளின் மீது வெறுப்பு தெரிந்தது. மனசு ஒட்டாம என் பொண்டாட்டின்னு சொல்லி நடிக்காத. ஒன்னு என் மனைவியா வா, இல்ல விலகி போ. நீ என் தோழி, காதலி இப்படி எந்த நிலையும் இல்லாம மனைவியா நேரடியா வந்திருக்க. அந்த உறவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. உன் கழுத்துல தொங்குற என் தாலிக்கு கூட அவமானம் இது. மனசெல்லாம் எவனோ ஒருத்தன், கழுத்துல மட்டும் என் தாலி. எனக்கு வெறுப்பா இருக்கு. எப்படியும் என்னை விட்டு போகத்தானே போற, அப்புறம் எதுக்கு இந்த பொய் பாசம், நடிப்புக்கு அக்கறை எல்லாம்? மதி அமைதியாக இருக்க ரகு அவளை விட்டு வெளியே சென்றிருந்தான். அவன் இரவு வரும்போது வீட்டில் அமைதி. இரவு உணவு வாங்கி வந்திருந்தான். சமையல் அறையில் அவன் திறந்த லஞ்ச் பாக்ஸ் அதே நிலையில் இருந்தது. ரகுவுக்கு அந்த உணவை பார்த்து வருத்தம்தான். இந்த நெல்மணியை அவன் தட்டில் சேர்க்க எத்தனை பேர் போராடி இருக்கின்றனர். அவனே விவசாய குடும்பம்தானே. அம்மா பூமாதேவி, என்னை மன்னிச்சுடு. உன்னை நான் அலட்சியம் செய்யலமா. இதுதான் எனக்கே முதல் முறை. ஆனா இந்த கெட்டுப்போன சாதம்தான் என் வாழ்க்கைய சரி செய்ய போற பிள்ளையார் சுழி. ரகு வாய்விட்டு மன்னிப்பு கேட்டு அந்த சாதத்தை கொட்டிவிட்டு பாத்திரம் கழுவி கிச்சன் சுத்தம் செய்து சாப்பாட்டை கொஞ்சம் சூடு செய்துவிட்டு மதியின் அறை சென்றான். மூடாத கதவினை திறக்க அவளோ அழுது தூங்கியிருந்தாள். கண்ணில் கண்ணீர் தடம். ரகு தரையில் அமர்ந்தான். அவள் முகம் பார்க்க அவன் மனம் கனிந்தது.
ரொம்ப சாரி, உனக்கு வலிக்குதுன்னு தெரியும். எனக்கும் தான் மதிமா. ஆனா உனக்கான மருந்து இதுதான். நான் விலகி போனாதான் நீ மனசால நெருங்கி வருவ. எனக்கு அந்த நெருக்கம் வேணும். வந்துருடி கண்ணம்மா என்கிட்ட. உன் மனசுல நான் இருக்கேன் தானே? என்ன நம்பு. சத்தியமா உன்னை என் கண்ணுல வச்சு பார்த்துப்பேன். ரகு எழுந்து அவளை எழுப்ப மதி உணவு வேண்டாம் என்று மறுக்க, உன் அப்பனுக்கு ஃபோன் போட்டு உன்னை அனுப்பி விட்டுருவேன். ஏன், எதுக்கு? அப்புறம் சோறு தின்னாம நீ செத்து போய் அது என் தலையில விடியவா? மரியாதையா சாப்பிடு. இல்லை நானே உன் அப்பனை வர சொல்லி உன் காதல சொல்லி நாங்க பிரிஞ்சுதான் போக போறோம், அதுக்கு இப்பவே அனுப்பி விடுறேன். உங்க பொண்ணுக்கு வேற ஒருத்தன் தான் வேணுமா, அவனை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொன்னா எனக்கும் தொல்லை இல்லை, உனக்கும் நிம்மதி. பயம் காட்டுறீங்களா? உன் அப்பன் கூட பேச மாட்டேன்னு நினைக்கிறியா? நான் பேசினா என்ன ஆகும் தெரியுமா? உன் முடிவெல்லாம் தெரிஞ்சும் நான் சும்மா இருக்கலாம், அவங்க இருக்க மாட்டாங்க. என்ன ஆகும்னு தெரியும் தானே? நான் செஞ்சதை நீங்க சாப்பிடல, நான் மட்டும் உங்க காசுல சாப்பிடணும் இல்லையா? நீ என் பொண்டாட்டி, என் காசுல தான் சாப்பிடணும். எனக்கு என் பொண்டாட்டி நீ தான் உணர்வு இருக்கு. நான் உன் புருஷனா சரியா தான் இருக்கேன். பசிக்குது வா. மதி அமர ரகு பரிமாறி இருவரும் சாப்பிட்டு உறங்க சென்றுவிட அன்றும் மதி உறங்க நேரமானது. ரகுவின் நினைவு இப்போது அவள் மனதில். முதல் முதலில் சஞ்சய் தள்ளி நிற்க ரகுவுக்கு தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்தாள். அவளின் கேள்விக்கெல்லாம் மட்டமான ஒரு முடிவு கிடைக்க அந்த முடிவே சரி என்று எண்ணிக்கொண்டு உறங்கி போயிருந்தாள். ஆனால் அவளின் முடிவில் அவளே நாளை ரகுவின் வசமாவாள் என்று அவளுக்கும் தெரியாது. ரகு, சாரா, அர்ஜுன் போட்ட திட்டத்தை எல்லாம் நொறுக்கி அந்த கிறுக்கி ரகுவை வந்து அடைய விதி அவள் தலையில் வேறு ஒன்றை எழுதிவிட்டு சென்றிருந்தது. சுவர் உடைய மதி நாளை காலை வாய் திறந்தால் போதும். காலை மெல்லமாக எழுந்து குளித்து கிளம்பிய மதியை பார்த்து ரகுக்கு கோபமே வந்துவிட்டது. நேரம் ஆச்சு, எப்போ கிளம்பி வருவ? நான் இன்னைக்கு லீவ், பெர்மிஷன் வாங்கிட்டேன். சரி, அப்போ நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம் ரகு, நான் இனிமே உங்க பேயிங் கெஸ்ட். எனக்காக நீங்க எதையும் செய்ய வேண்டாம். செய்தா நான் காசு தந்துடுவேன். உங்க கார்ல வந்தா கூட கணக்கு போட்டு காசு தந்துட்டு தான் எல்லாம். நான் உங்க நலம் விரும்பி. நீங்க வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன ஆனாலும் நான் பார்த்துப்பேன். நானே உங்களுக்கு பொண்ணு பார்க்கலாம்னு இருக்கேன். அப்புறம் உங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்காது. இன்னும் 5 மாசத்துல எல்லாம் சரி பண்ணிட்டு நானே என் அப்பா கூட போயிடுவேன். அதுவரை யாருக்கும் இது தெரியாம பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
காலையில டென்ஷன் பண்ண அடிச்சிடுவேன். பொண்ணு பார்க்க போற உன் புருஷனுக்கு அருமை. சரி, என் தாலியை கழட்டித்தா. பேயிங் கஸ்ட் கழுத்துல எதுக்கு என் தாலி? மதி அசராமல் பதில் சொன்னாள். என் கழுத்துலேருந்து இறங்கின மறுநொடி அது வேற ஒருத்தி கழுத்துக்கு போகும்போது தரேன். என்னடி முடிவு இது? ஆக மொத்தம் நீ என் கூட வாழ வழி இல்லை, அவ்வளோதான் இல்லையா? ஆமா, புருஷனா நீங்க எனக்கு இருக்க வேண்டாம், அது கஷ்டம். நான் மனசு மாற போறதும் இல்லை. நான் செய்த தப்ப நான் தான் சரி பண்ணணும். ஸோ இதுதான் நமக்கு வழி. ஓ இருடி, இதே வாயில நான் தான் உன் புருஷனை சொல்ல வைக்கிறேன். விலகி ஓட முடியாது என்கிட்ட இருந்து. உன் காதல் போல என் காதலும் அழுத்தம்தான். என்ன செய்ய போகுதுன்னு பொறுத்திருந்து பார். நீ எப்ப வந்தாலும் நீ என் பொண்டாட்டி தான். ரகு அலுவலகம் சென்று அர்ஜுனை பார்க்க வேண்டும் என்று அனுமதி வாங்கி கொண்டு வேலையில் கவனம் செலுத்த நேற்று போட்ட திட்டத்தை எல்லாம் மதி இப்போது உடைத்திருந்தாள். அவள் பேசியது வேறு அவனுக்கு எரிச்சல் தர மதிய வேளை அர்ஜுனை பார்க்க சென்றான். ரகு நேற்று நடந்த அத்தனை விவரமும் சொன்னான். அர்ஜுன் சில கேள்விகள் கேட்டான். ரகு சொன்ன பதிலில் அர்ஜுன் ரகுவை கட்டிக்கொண்டு வாழ்த்து சொல்ல ரகுவும் சாராவும் முழிக்க அர்ஜுன் விவரம் சொன்னான். இப்போது ரகு முகத்தில் இன்ப அதிர்ச்சி. இரவு இல்லம் சென்றவன் இருவரும் இனி நல்ல நண்பர்கள் என்றும் அவள் பார்க்கும் பெண்ணே தன் மனைவி என்றும் கூறி முதல் இடியை அவள் தலையில் இறக்கியிருந்தான். மதி சொன்னதுக்கு ரகுராமின் எதிர்வினை என்னவாயிருக்கும்? அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.